வடிவேலுக்கு ஒரு திரைப்படத்தில் இவ்வளவு கோடி ரூபாய் சம்பளமா? அதனால தான் வடிவேலு அவர்கள் சமீப கால திரைப்படங்களை வந்து பெருசாக வந்து நடிப்பது கிடையாது, அவருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைப்பது கிடையாது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது வந்து வடிவேலு அவர்கள் வந்து ஒரு பெரிய கம்பேக் வந்து கொடுப்பாங்க, இதுக்கு மேலே வந்து நிறைய திரைப்படங்களை வந்து நடிப்பாங்க அப்படின்னு நாம் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து அவர் வந்து எந்த திரைப்படத்திலும் வந்து இப்போ வந்து நடிக்காம தான் வந்து இருக்காங்க. ஒரே ஒரு திரைப்படம் மட்டும்தான் வந்து கமிட் ஆகி இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ வடிவேலு அவர்கள் வந்து ஒரு கண்டிஷனாக வந்து சொல்லிட்டாங்களா, இதுக்கு மேலே நான் எந்த திரைப்படத்துலையும் வந்து காமெடி ரோல் வந்து பண்ண மாட்டேன், ஹீரோ கதாபாத்திரத்தில் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்களாம். ஓகே, நிறைய காமெடி நடிகர்கள் ஹீரோ கதாபாத்திரத்தில் பண்ணி அந்த திரைப்படங்கள் வெற்றி அடைகிறது, வடிவேலுக்கு என்ன, வடிவேல் பண்ணட்டுமே அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆனால் வந்து வடிவேல் கேட்கும் சம்பளம் வந்து பயங்கரமாக வந்து இருக்காம். ஸோ வந்து வெறும் வந்து சின்ன ரோல் நடிக்கணும்னாலே வந்து வடிவேல் அவர்கள் அவர்கள் ஒரு படத்துக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் அந்த சம்பளமாக கேட்குறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு படத்தை வந்து கம்ப்ளீட்டாக அவர் ஹீரோவாக நடிக்கும்போது வந்து அந்த திரைப்படத்துக்கு இருபது கோடி ரூபாய் அந்த சம்பளம் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஃபகத் ஃபாசிலும் வடிவேலும் சேர்ந்து நடிக்கும் திரைப்படத்தில் வந்து வடிவேல் அவர்களோட சம்பளம் வந்து இருபது கோடி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இருக்கும் உச்ச நட்சத்திரங்களோட கம்பேர் பண்ணும்போது வடிவேல் அவர்கள் சம்பளம் வந்து பயங்கரமாக அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து வடிவேல் அவர்களோட திரைப்படங்கள் லிஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாகி இருக்கு. ஒரே ஒரு திரைப்படம் மட்டும்தான் வந்து வடிவேல் அவர்களுக்கு இப்போ வந்து கிடைத்திருக்கு. அதனால பல தயாரிப்பாளர்கள் வந்து வடிவேல் வந்து கம்ப்ளீட்டாக ஒதுக்கி விட்டார்கள்.